Hi friends, welcome back to my channel. இன்னைக்கு நாம பார்க்க போகிற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மாத ராசி பலன் 2024. வாங்க இன்னைக்கு அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். மேஷம். மேஷ ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் வெற்றிக்கான மாதமாக இருக்க போகிறது. புதிய முயற்சிகளை மேற்கொள்ளலாம். தேவையில்லாத பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவீர்கள். நீண்ட நாட்களாக உங்களை துரத்தி அடித்த கடன் பிரச்சனை சரியாகும். வருமானம் பெருக தொடங்கும். திருமண வாழ்க்கை இனிக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு நல்ல வரன் தேடி வரும். வேலையில் சின்ன சின்ன அலைச்சல்கள் இருக்கலாம். ஆனால் உங்களுடைய உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் கிடைத்துவிடும். ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்தவும். முன்பின் தெரியாத நபரிடம் அதிகமாக பேசி பழகாதீங்க. மாணவர்கள் படிப்பில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். அடுத்ததாக ரிஷபம். ரிஷப ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் கஷ்டங்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய மாதமாக இருக்கும். தொழில் வியாபாரம் எல்லாம் முன்னேற்ற பாதையை நோக்கி நகரும். வேலை செய்யும் இடத்திலிருந்து வந்த பிரச்சனைகள் சரியாகும். எதிரிகளை சமாளிக்க திறமையாக செயல்படுவீர்கள். சில பேருக்கு ப்ரொமோஷன் கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்கிறது. வீட்டில் சின்ன சின்ன சண்டைகள் வந்து போகலாம். வேலை வேலை என்று இருக்காமல் குடும்பம் குழந்தையையும் கொஞ்சம் பார்க்க நேரத்தை ஒதுக்குங்கள். குடும்பத்தோடு எங்கேயாவது வெளியூர் பயணம் மேற்கொள்வது மனதிற்கு நிம்மதியை கொடுக்கும். அடுத்ததாக மிதுனம். மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த மாத தொடக்கம் கொஞ்சம் மந்தமாக இருந்தாலும் போக போக உங்களுடைய முன்னேற்றம் உயர்ந்து கொண்டே செல்லும். வேலை செய்யும் இடத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். தொழில்களில் சின்ன சின்ன சிக்கல்கள் வந்து போகும். இருந்தாலும் அதை எதிர்கொள்வீர்கள். கஷ்டங்களை கொடுக்கும் சூழ்ச்சிகளை முறியடிப்பீர்கள். புதிய முதலீட்டை செய்து நிறைய லாபத்தை ஈட்ட தொடங்குவீர்கள். இந்த மாத இறுதியில் உங்களுக்கு உண்டாக நல்லது நிச்சயம் நடக்கும். ஆகவே மாத தொடக்கத்திலிருந்து விடாமுயற்சியோடு செயல்படுங்கள். கடகம். கடகராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் முழுவதும் உற்சாகம் நிறைந்த மாதமாக இருக்கும். எப்படியாவது குடும்ப பிரச்சனையை சரி செய்து விட வேண்டும் என்று அயராது உழைப்பீர்கள். நிதி நிலைமையை உயர்த்துவதற்கு தேவையான முயற்சிகளை மேற்கொள்வீர்கள். பதவி உயர்வு கிடைக்கும். நீண்ட நாள் ஆசை நிறைவேற வாய்ப்புகள் இருக்கிறது. சுப காரியங்கள் மீண்டும் நடக்கும். உடன் பிறந்தவர்களால் நன்மைகள் நடக்கும். ஆரோக்கியம் மேம்படும். எந்த முயற்சியாக இருந்தாலும் அதை மன உறுதியோடு மேற்கொள்வீர்கள். வெற்றி நிச்சயம் கிடைக்கும். அடுத்ததாக சிம்மம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் முழுவதும் சவால்களை எதிர்கொள்ளும் மாதமாக இருக்கும். வாழ்க்கையில் முன்னேற நிறைய போராட்டங்களை கடக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும். நிறைய உழைத்தாலும் குறைந்த பணமே கிடைக்கும். இருந்தாலும் நீங்கள் எதற்கும் வருத்தப்படக்கூடாது. இறைவனின் ஆசீர்வாதம் உங்களுக்கு இருக்கிறது. எந்த வேலையாக இருந்தாலும் கூடுதல் கவனத்தோடு இருக்கவும். கவனக்குறைவாக இருந்தால் பிரச்சனைகள் மேலும் அதிகரிக்கும். அதிக வட்டிக்கு கை நீட்டி கடன் வாங்காதீங்க. சேமிப்பை உயர்த்துவதற்கு உண்டான வழியை மட்டும் பாருங்கள். அடுத்ததாக கன்னி. கன்னி ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் நல்லது நடக்கக்கூடிய மாதமாக இருக்கும். நிறைய நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். வேலையில்லாமல் கஷ்டப்படுபவர்களுக்கு இந்த மாதம் முடிவதற்குள் நிச்சயம் நல்ல வேலை கிடைக்கும். ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்கள். உறவுகளோடு வாக்குவாதம் செய்யக்கூடாது. கணவன் மனைவிக்கு இடையே பொறுமை தேவை.
தேவையில்லாமல் சண்டை போட்டு வாக்குவாதம் செய்யக்கூடாது. செலவை குறைத்து சேமிப்பை அதிகரிக்கவும். மாணவர்களுக்கு கல்வியில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். அடுத்ததாக துலாம். துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் ஆரம்பத்தில் கொஞ்சம் சுறுசுறுப்பாக எல்லா வேலையும் நடந்தாலும் போக போக மந்தமான சூழ்நிலை உண்டாகும். உங்களுடைய முன்னேற்றத்தை தடுக்க சில எதிரிகள் சூழ்ச்சி செய்ய வாய்ப்புகள் இருக்கிறது. வேலை செய்யும் இடத்தில் கவனமாக இருக்க வேண்டும். மாத தொடக்கத்தில் வரும் வருமானத்தை சேமித்து வைத்து கொண்டால்தான் மாத இறுதி சுமூகமாக செல்லும். பிரச்சனைகள் வந்தாலும் உங்களுடைய தைரியம் மட்டும் குறையவே குறையாது. போராடி வெற்றி அடைய என்ன முயற்சிகளோ அதை மேற்கொள்வீர்கள். ஏற்ற இறக்கங்கள் நிறைந்த இந்த மாதத்தை சமாளிக்க இறை வழிபாடு செய்வதுதான் ஒரே வழி. அடுத்ததாக விருச்சகம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் பெரிய அளவில் நல்ல மாற்றங்கள் வரும். கடன் பிரச்சனை தீரும். நிதி நிலைமை சீராகும். குடும்பத்தில் சுபகாரிய நிகழ்ச்சிகள் நடக்கும். சுப செலவுகளும் உண்டாகும். மனதிற்கு பிடித்தமான வேலை கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. புதிய வேலை, புதிய தொழிலுக்குமே முயற்சி செய்யலாம். கோர்ட்டு கேஸ் வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக முடியும். சொத்து சேர்க்கையும் இருக்கும். இந்த மாதம் அளவில்லா ஆனந்தம் கிடைக்கும். அடுத்ததாக தனுசு. தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் திறமைகள் வெளிப்படும் மாதமாக இருக்கும். இது நாள் வரை கற்று வைத்திருந்த வித்தைகளையெல்லாம் இறக்கிவிட போகிறீர்கள். வேலையில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். தொழிலிலும் நல்ல முன்னேற்றம் இருக்கும். புதிய முதலீடுகளை செய்யலாம். தொழிலை விரிவுபடுத்தலாம். வாழ்க்கையில் எவ்வளவு நல்ல முன்னேற்றங்கள் கிடைத்தாலும் உங்களுடைய நேர்மை மட்டும் மாறாது. எதுவாக இருந்தாலும் தர்மத்தின் பாதையில் பயணிப்பீர்கள். ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்கள். அடுத்ததாக மகரம். மகர ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் கொஞ்சம் கூடுதல் பொறுப்புகள் இருக்கும். வழக்கத்தை விட வேலை சுமை அதிகமாக இருக்கும். உடல் அசதி ஏற்படும். குடும்பத்தின் பிரச்சனைகளை பார்ப்பதற்கே நேரம் இருக்காது. இதனால் குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் வரும். பிள்ளைகளோடும் மனைவியோடும் வாக்குவாதம் வர வாய்ப்புகள் உள்ளது. ஜாக்கிரதை. எவ்வளவுதான் வெளியிடத்தில் வேலை இருந்தாலும் குடும்பத்தையும் ஒரு பக்கம் பார்ப்பது கடமை. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்கள். நீண்ட தூர பயணத்தை முடிந்தவரை தவிர்த்து கொள்ளுங்கள். அடுத்ததாக கும்பம். கும்பராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் நிறைய நல்ல வாய்ப்புகள் தேடி வரும். ஆனால் வாய்ப்புகளை தான் உங்களால் பயன்படுத்தி கொள்ள முடியாத சூழ்நிலை இருக்கும். வேலை செய்யும் இடத்தில் இருந்து வந்த நண்பர்களும் எதிரிகளாக மாற வாய்ப்புள்ளது. தொழிலில் பார்ட்னரோடு சின்ன சின்ன பிரச்சனைகள் வரலாம். நிதானமாக அமர்ந்து பேசும்போது அதெல்லாம் சரியாக வாய்ப்புகள் இருக்கிறது. முன் கோபத்தை குறைக்க வேண்டும். செலவை குறைக்கவும், சேமிப்பை உயர்த்தவும். குடும்ப வாழ்க்கையில் சந்தோஷம் இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரிக்கும். அடுத்ததாக மீனம்.
மீனராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் நிறைய நல்ல அனுபவங்கள் கிடைக்கும். மேல் அதிகாரிகளோடு ஒன்றிணைந்து உங்களுடைய வேலையை செய்வீர்கள். டார்கெட்டை சரியான நேரத்தில் முடிப்பீர்கள். தொழிலில் முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது. புதிய முயற்சிகளை மேற்கொள்ளலாம். திருமண வாழ்க்கையில் மகிழ்ச்சி இருக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு நல்ல செய்தி காத்து கொண்டிருக்கிறது. பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். செலவை கட்டாயம் குறைக்க வேண்டும். இல்லையென்றால் மாத இறுதியில் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை உண்டாகும். வாகனம் ஓட்டும் போது கவனம் தேவை. வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.